முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து சீமான் அவதூறாக பேசியதாக அளிக்கப்பட்ட புகாரில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை விசாரிக்க அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். பட்டாபிராம் உதவி காவல் ஆணையர் சுரேஷ்குமார் சீமானை விசாரிக்க நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
முப்பதாம் தேதி சீமான் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த அடிப்படையில் அவர் மீது அவரை விசாரிக்க இன்று அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
பழைய எம்ஜிஆர் படத்துல வர வில்லன் நம்பியார் மாதிரி ஊருக்குள்ள ராஜ நட நடந்துட்டு இருந்தீங்க. இனிமே சாதாரண நட கூட நடக்க முடியாது போல் இருக்கே.
ஏண்டா இவனாடா
சாமான் பாத்தீங்களா, எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க.
நான் என்னமோ ஆள் பார்க்க வாட்ட சாட்டமா நல்லா சக்கச்சவேர்னு எம்ஜிஆர் மாதிரி இருப்பாருன்னு பார்த்தேன். இவன் என்னடா சைனா சிக்கு மாதிரி சப்பையா இருக்கேன்.
திரைத்துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலும் இந்த பாலியல் சீண்டல்கள், இந்த குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு.
நாங்கெல்லாம் ஒரு பிளான் அப்படியே பிச்சு போட்டோம்னா அது பகீர்னு பத்திக்கிட்டு எரியும்.
இப்ப மருத்துவமனையில கல்கத்தால படிச்சுக்கிட்டு இருந்த, வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பாத்தீங்க, உங்களுக்கு பயிற்சி மருத்துவம் பண்ணிருந்த பிள்ளையே அந்த வளாகத்துக்குள்ளே வச்சு பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்கு. தொடர்ச்சியாக நடக்குது.
எப்பா என்னென்ன டிராமா போடுறான், தாங்க முடியலடா எப்பா சாமி.
வாசிபாங்கிற தங்கச்சியை வந்து கோயிலுக்குள்ள வச்சு எட்டு வயசு பிள்ளைய பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்கு. இது எல்லா துறையிலும் இருக்கு. பேருந்துல போகும்போது இருக்குது, எல் எல்லா துறையிலும் இருக்கு.
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஒருத்தர் வந்து அது குற்றச்சாட்டு பதியும் போது அது வெளிச்சத்துக்கு வருது. அது திரையுலகம் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஊடகமாக இருக்கனால பளிச்சுன்னு வருது. எந்த துறையிலையும் இதை நடக்க அனுமதிக்கக்கூடாது.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
அதுல இது வந்து வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு எல்லாருக்குமே ஒரு அச்சம், ஒரு நடுக்கம் வரும். இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட காலத்துல எல்லாமே ஆமா ராதிகாலம் சொல்றாங்க பாருங்க, அந்த பாதுகாப்பு வண்டின்னு ஒன்று இருக்குது, கேரவேன். அதுக்குள்ள சிசிடிவி கருவியை வச்சு பெண்கள் வந்து இப்போ பெண்கள் இருக்கிறாங்கன்னா அது வச்சிருக்கிறது தெரியாது.
இது என்ன என்னைக்குமே இல்லாத சிலுமிசமா இருக்கு. தப்பு பண்ற பெரிய மனுஷன் பூரா இப்படிதான் புசுக்கு புசுக்கு போடுவாங்களோ? அப்ப உங்க கௌரவம் எல்லாம் இப்படித்தானா?
அவங்க போய் உடை மாற்றும் போது, ஓய்வு எடுக்கும்போது அதெல்லாம் பதிவு பண்ணுறது எவ்வளவு அநாகரிகம்னு பாருங்க. அப்போ அது எல்லா இடங்கள்லையும் இது கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ நான், நீங்கள், இங்கே நிற்கிற எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குன்னு நினச்சி செயல்பட்டால் இது இந்த குற்றத்தை தவிர்க்க முடியும்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
அதுக்கு அந்த மாதிரி செய்திகள் வருவது வருத்தமாக தான் இருக்குது, வருத்தமாக இருக்குது. அது எல்லா இடங்களையும் நடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய கடமை, பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது.
யார் இவன் கூட்டத்தை பொழந்துக்கிட்டு வர்றான்? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஆஹா, அப்படியே இருக்காங்க. கீழே படி. அட அறிவு கெட்ட பங்கர நாயே, பங்கர நாயா, பைத்தியக்கார நாயே, சொறி நாயே.
பாலியல் குற்றச்சாட்டை பத்தி சீமான் கிட்ட மீடியா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு சீமான் ஒரு பதில் சொன்னாரு பாருங்க. முகத்தை அப்படியே பச்சை குழந்தை மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு ஒரு நடிப்பை போட்டார் பாருங்க. அந்த நடிப்பை பார்த்து மெய் சிலுத்து போய் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
அது எப்படி மிஸ்டர் சீமான் நீங்க அப்படி நடிப்பீங்க? அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நீங்க விஜயலட்சுமின்ற ஒரு நடிகை கூட குடும்பம் நடத்தி அந்த பெண்ணோட வாழ்க்கைய பதினாலு வருஷமா சீரழிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வாழ விடாம தூக்கி கர்நாடகால அநியாயமா போட்டீங்களே,
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா?
அதுதான் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே. ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் சீமான் நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா?
என்னங்குது? ஏண்டா இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தையா ஏமாத்த பாக்குற? இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க? அருவா. எங்க ஊர்லயும் அருவா தான். இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையு. மகனே, ஒரு தடவை மட்டும் போனாலும் உன்னை நான் விட மாட்டேன்டா.
ஆறு முறை நீங்க பிணையில இருக்கும் போது கூட மதுரையில நான் தேவைப்பட்டேன், அதை மறந்துட்டீங்களா? இந்த எல்லா கேடுகட்ட வேலையும் பண்ணிட்டு போன வருஷம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், திமுக காரங்க முன்னாடி எதுவும் பேசாத, கைல்விழிக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலை பேசிட்டு நீங்க வந்துட்டு அப்புறம் என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டு தாங்க முடியாம நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
என்னையும் திமுகவையும் சேர்த்து வச்சு கொச்ச கொச்சையா மேடை மேடையா இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கிறீங்களே, அதை மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைச்சீங்களா? என் கூட சும்மா சப்போர்ட்டுக்கு வீரலட்சுமி வந்தாங்க, அவங்கள நீங்க என்ன கொச்ச கொச்சையா பேசுறீங்க அப்படின்றது மக்கள் மறந்துடுவாங்களா?
பொம்பளைன்னா நீங்க என்னடா பண்ணுவீங்க? நாங்க வாய முட்டு போகணுமா? என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
காளியம்மால நீங்க பிசுறு மசுருன்னு சொன்னதை மக்கள் மறந்துடுவாங்களா? நித்யானந்தாவோட ஆசிரமத்துல வெள்ளக்கார ஃபிகரா இருக்குன்னு சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்களா?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இதெல்லாத்தையும் விட விஜயலட்சுமி என் மேல பாலியல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோவர்ஸே ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு தூ ஒரு கேடுகட்ட ஒரு பதில சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டீங்களா?
மானம் கெட்ட பையன் பொறுக்கிறதுக்கு புறப்பட்டான்.
உங்களை சொல்லி தப்பில்லை மிஸ்டர் சீமான், நீங்க நடிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனா இந்த பக்கம் மீடியா உங்ககிட்ட வந்து பதில் கேட்டாங்க பாருங்க, நீங்க என்னமோ ரொம்ப உத்தம மாதிரி அவங்கள தான் சொல்லணும். ம், நீங்க பெண்களை காப்பாத்த போறீங்களா?
மூளை இல்லாதவனே, ஏழ்ற ஏழ்ற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
உங்ககிட்ட இருந்து தான் மிஸ்டர் சீமான் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் காப்பாற்றணும். இதை தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் பார்க்கட்டும்.
என்ன பண்ற பாரு மவனே, நீ செத்த.
ஏய், என்ன பாக்குற? இந்த பாக்குறது, முறைக்கிறது, கொம்புல மண்ணை குத்துறது, மண்டி போட்டு கால்ல மண்ணை பறக்கு பறக்குன்னு பறிக்கிறது, இந்த நோஸ்ல உசு உசுன்னு கேஸ் விடுறது, இந்த சைடுல லுக் விடுறது, இதெல்லாம் என்கிட்ட வேணாண்டி அம்மா. அடியே, நீ என்கிட்ட வம்பு பண்ணின
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாம வெளியூர் போடி.
இப்ப நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்குது ஒத்துக்கிற. ஆனா நாம் தமிழர் கட்சியால யார் வளர்ந்துருக்காங்க? சீமான் மட்டும்தான் வளர்ந்துருக்காரு.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
அவருக்கு யார் ஜால்ரா போறாங்களோ அவங்க மட்டும் தான் வளர்ந்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை தமிழ் குடி வளர்ந்துருக்கா?
இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக் பண்ணா உங்க கிராமத்துல எப்படி தண்டிப்பாங்க?
எங்க கிராமத்துல இந்நேரம் கட்டி வச்சு வெந்நீரை மேல ஊத்தி கையக்கால முப்பிக்காம
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய படையே நான் வச்சிருக்கேன் என் பின்னாடி. நான் மிகப்பெரிய ஒரு நான் நினைச்சேன்னா வந்து அவ்வளோ பெரிய கலவரம் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்றாருல சீமானு. ஆனா தமிழ் பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை குரல் கொடுத்துருக்காரா?
ஐயோ ஐயோ,
சும்மா அறிக்கையிடுவாரு, அவ்வளவுதான். ஒரு லெட்டர் பேட்ல போடுவாரு, என்ன சொல்லுவாரு. இவர் பேச்சை கேட்டுட்டு எங்க தம்பி, இது தமிழ்நாட்டில் இருக்க தம்பி தம்பிங்களா யாராவது ஒரு பிரச்சனைக்கு போயிட்டேன்னா இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, இவன் என் கட்சியிலே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவார்.
சொன்னாலும் சொல்லியிருப்ப, வெளியே போடா முதல்ல.
சந்தோஷமா
ஓடே.
அப்படிதானே பண்றாரு இந்த நிமிஷம் வரைக்கும். உண்மையான தமிழ் பற்று உள்ளவங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க மேல அந்த பற்று உள்ளவங்க கொதிச்ச வேணுமா இல்லையா? அப்ப அந்த பிள்ளைகளுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும்? குரல் கொடுக்கணும் இல்லையா?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
சீமான் போன்றவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த தமிழ் தமிழ் மக்களை, தமிழ் இன சகோதரர்களை சகோதரிகளை முட்டாளாக்கி அவர் மூலியமா பலன் அடைகிறாரு, அவ்வளவுதான்.
நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
இப்ப சமீப காலமா, இப்ப விடுங்க, ஒரு ஒரு ரெண்டு ஆண்டு காலமாக சீமான் தமிழ் தேசியத்தை என்ன பேசியிருக்காரு? ஒன்றும் பேசல. தன்னோட சுய பெருமையை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அதுதானே பேசிட்டு இருக்காரு. நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கெல்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா இவருக்கு ஒரு மீடியா ஃபோக்கஸ் இருந்துச்சு. மீடியா ஃபோக்கஸ் இருந்தாலும் இவருக்காக சப்போர்ட் பண்ணோம். இவருக்கு நாங்கள் வந்து மறைமுகமான எல்லா வேலையும் செஞ்சோம். இந்த கட்சி வளர்றதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இல்லை, நானும் ஒருத்தர்.
எங்களுக்கு தலைமையெல்லாம் தேவையில்லை, தமிழ் தேசியம் தான் தேவை. தமிழ் தமிழர்களோட ஒற்றுமை தேவை, தமிழர்களோட வளர்ச்சி தேவை.
பாடுவா பிச்சு புடுவோம் பிச்சு. நாங்கெல்லாம் ஜில்லா கட்டி அடிக்கிறோம்டா. டேய், எங்கிட்டயே மோதிரியா பாரதேசி பையில.
ஆனால் இவர் அதை தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் நாம் தமிழில் இருக்க ஏதாவது ஒரு தொண்டனை இவர் உண்மையாகவே நாம் தமிழருக்காக எதை செஞ்சிருக்காரு கேட்க சொல்லுங்க.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஒருத்தருக்கும் செய்யல, செய்யவும் மாட்டார். இவர் நேரடியாக வாரிசு அரசியல் எதிர்க்கிறாருல்ல. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு?
தன் மனைவி
அந்த கட்சியே தன்னோட வாரிசு கட்சியை பார்த்துட்டாருல. தன்னோட மகனையோ தன்னோட மனைவியோ அந்த கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுவார்? இவருக்கு அடுத்த தலைமையில் இவங்க தான் இருப்பாங்க.
அடேங்கப்பா, இதுவரையா?
நோக்கி போறா. இருங்க இருங்க இருங்க, நான் பேசுறேன்.
சீமான் அவர்களை சுய சுயமாக செஞ்சுக்கிறது என்ன பண்ணியிருக்காரு? ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அவர் கட்சி தொடங்கும் போது அவரோட சொத்து மதிப்பு என்ன?
நிலைமை இன்னைக்கு
இப்போ அவரோட சொத்து மதிப்பு என்ன?
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு டூயல் சிம்மா?
அதில் வந்து அவர் ஒரு வசனகர்த்தா, ஒரு திரைப்பட இயக்குனர்ன்றதால அவர் வந்து சரமாரியாக அழகான ஒரு எழுச்சி உரையை நடத்தினோடனே அது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் போகும்போது அவருக்கான ஒரு பார்வை மீடியாக்கள் ஊடகங்கள்லையும் மக்கள் மத்தியிலையும் வருதுங்க. அதை அவர் பயன்படுத்தி அது நாள் வரைக்கும் அவர் வந்து அனைத்து கட்சிக்குமான ஒரு பேச்சாளராக இருந்தார்.
இவனை கொன்னுடலாமா?
திமுகவுக்காக பேசியிருக்காரு, காங்கிரஸுக்காக பேசியிருக்காரு, கம்யூனிஸ்டுக்காக பேசியிருக்காரு, ஏன் மும்பையில் போயிட்டு பிஜேபிக்காக பேசியிருக்காரு. அவர் வந்து பெய்டு அரசியல்வாதி, பணம் கொடுத்தா யாருக்கு வேணாலும் பேசியிருந்த ஒரு பேச்சாளர்.
ஆமாங்க.
அப்படி இருந்த நபர் இரண்டாயிரத்தி ஒன்பதுல ஏற்பட்ட அந்த சூழலை மக்கள் தமிழக இளைஞர்கள் மத்தியில், தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்ட அந்த எழுச்சியான ஒரு அரசியலை கைப்பற்றினாருங்க. அந்த டைமில் அந்த கட்சியை உருவாக்கினவங்க புதுக்கோட்டையில் இறந்து போன படுகொலை செய்யப்பட்ட சுப முத்துக்குமார், இப்போ திமுகவில் போய் இருக்கிற ராஜீவ்காந்தி, தம்பி கல்யாண சுந்தரம் போன்றவங்கெல்லாம் இணைஞ்சு தான் நாங்கள் அந்த கட்சியை உருவாக்கணும். இப்போ இரண்டாயிரத்தி ஒன்பதில்
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அவரை தலைவராக வச்சுலாம் நாங்கள் தொடங்கலை. ஒரு அமைப்பை உருவாக்கணும், தமிழர் நாம் தமிழர் இயக்கமாக உருவாக்கணும். அந்த இயக்கத்தில் வந்து இணைஞ்சவர் தான் சீமான். அவருக்கு ஒரு அது தொடர்ந்து அவர் பயணிக்க தயாராக இருந்ததால் அவரை முன்னிலைப்படுத்தி நாங்கள் அரசியலை தொடங்கணும். அந்த நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக பதிவு பண்ணோம், போனோம் வந்தவங்க. அதுக்கடுத்தது அந்த கட்சியை உருவாக்க பாடுபட்ட அந்த சுபமுத்துக்குமார்லாம் படுகொலை செய்யப்பட்டார்.
அடே, என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, உங்களுக்கெல்லாம் நல்லதாவே வராது. நீங்க நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
அவங்கெல்லாம் தாண்டி ஒரு மீடியா வெளிச்சத்தில், ஒரு சினிமா கவர்ச்சியில் இன்றைக்கி சீமான் வந்து தன்னை ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பெரிய ஆதர்ச புருஷன் மாதிரியும், தமிழ் தேசியமே இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும், தலைவர் பிரபாகரனே தமிழக மக்களுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினார்ன்றாரு. எப்படிப்பட்ட ஒரு ஏகத்தாளமான பேச்செல்லாம் நடக்குது.
ஓஹோ, அதுதானா?
அவன் தலைவர் பிரபாகரனை ஒரு முனியாண்டி விலாஸ் ஓனர் போல ஒரு பேட்டி அளிக்கிறார். ஒரு ஊடகங்களில் பேசும்போது எவ்வளோ பெரிய மாபெரும் ஒரு மக்கள் இயக்கத்து தலைவரை எனக்கு அதை போட்டார், நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், நான் பூனைக்கறி சாப்பிட்டேன்னு வந்து பொய் பித்தலாட்டம், சுத்தமான ஒரு பொய்யான ஒரு வார்த்தைகளை பேசி
உங்க பாதை ரொம்ப டேஞ்சருங்கன்னு நீங்க வசமா மாட்டிக்குவீங்க.
இங்கே டூ கே அந்த குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஏற்பட்ட இந்த எழுச்சியில் இந்த புதுசாக வருகிற தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கு பயணிக்க வருகிற இளைஞர்களை ஏமாற்றி மூளைச்சலவை செய்து ஒரு ஒரு அவங்க எதுவுமே கேள்வி ஒரு ரசிக மனப்பான்மையோட ஒரு கட்சியை உருவாக்கின்னு இருக்காருங்க.
எவ்வளவோ கெட்டிக்காரத்தனமா இருந்து இந்த வகையில் நான் ஏமாந்து
இப்போ கையில் எதுவும் இல்லைங்க. அதுக்கான நான் அது இருக்கு இருக்கு அரணையூரில் இப்போ அவங்க சொந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திலேயோ ஊட்டி கொடைக்கானல்லையோ இன்னும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலேயோ அவர் சொத்து பத்துக்கள் அவர் வந்து அவர் பேர்லேயும் அவங்க மனைவி பேர்லேயும் பெரிய அளவில் உலக தமிழர் மக்கள் மத்தியிலிருந்து வர்ற அந்த திரள் நிதி மூலயமா தன்னை சுயபோக சுகபோகவாசியாக தான் வாழ்ந்துன்னு இருக்காருங்க.
நம்ம அரசியலுக்கு போயிருவோமா? பொய்யெல்லாம் பேசணும்பா. அப்ப வேணாம், அப்ப வேணாம்.
அது அந்த கட்சியில் இருக்கிற மாநில நிர்வாகிகளாகட்டும், அந்த கட்சியில் இருக்கிற முன்னணி சக்திகள் அனைவருக்குமே இது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நிறைய ஊடகங்கள்லையும் இது செய்திகளாக வந்திருக்கு. இதை நான் அறுதிட்டு சொல்லணும்னா அதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது கட்டாயம் நாங்கள் அந்த ஆவணங்களோட உங்களை சந்திப்போம், பேசுவோம்.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
ஆதாரம்லாம் இல்லாமல் இல்லை, ஆதாரம் இல்லாமல் இல்லை. இப்போ கையில் ஒன்றும் இல்லை. இப்போ ஐயா இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே, கையில் ஆவணங்களாக நான் வச்சு இல்லை, எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கோம். அது ஆவணமாக நாங்கள் வெளியிடுவோம் கட்டாயம் ஒரு நாள், அதை கட்டாயம் ஒரு வருங்காலங்களில் வெளியிடுவோம்.
அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்க. ஆ டேய், முதலை கிட்ட மோதிட்டு முக்காடா போட்டு போற.
உலகம் முழுக்க இருந்து வருதுங்க, உலகம் முழுக்க இருந்து வருது. குறிப்பாக ஈழத்தமிழர்கள்ட்ட இருந்து வருது. மேலும் தமிழகத்தில் தமிழகத்தை சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் வந்து பல்வேறு நாடுகளில் கூலி வேலைகளாகவும் அன்றாடங்காட்சிகளாகவும் போய் அங்கே வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அவங்களெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தமிழ் தேசிய அரசியல் புரட்சி சீமான் தலைமையில் நடக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஒரு எண்ணத்தில் மதிமயங்கி போய் இன்னைக்கு வரைக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை திரள் நிதி என்ற பேரில் வசூலிச்சிருந்தாங்கிறாரு.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
நாங்கள் வந்து அது முறையாக நாங்கள் வந்து அவர் மேலே புகார் சொல்கிறதுக்கோ சீமான் சீமானை மேலே சீமானை ஒரு சுயநலவாதின்றது தான் எங்களுக்கு முக்கிய பிரச்சனை இல்லை. அவர் எங்களுக்கு சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகு நாங்கள் விலகி வந்துட்டோம். விலகி வந்துட்டு நாங்கள் ஒரு அரசியல் அமைப்பை கட்சியை உருவாக்குறோம். தலைவர் தமிழரசன் வழியிலையும் தலைவர் பிரபாகரன் வழியிலையும் நாங்கள் எங்கள் கட்சி கட்டாயம் மக்கள் மத்தியில் சந்திப்போம். தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்போம். குறிப்பாக தமிழர் குடி அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பறையர்லேருந்து உடையார்லேருந்து முதலியார்லேருந்து வன்னியர்லேருந்து அனைத்து தமிழ் குடிகளுக்கான அரசியலை தான் எங்கள் கட்சி முன்னெடுக்குங்க. அதனால் அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். சீமான் வந்து தன்னால் அம்பலப்பட்டு வருங்காலங்களில் சீமானுடைய வளர்ச்சின்றது இனிமேட்டு வாய்ப்பு இல்லை. இனிமேல் எங்களை போன்ற அரசியல் முன்னோடிகள் நாங்கள் களம் வந்திருக்கோம். நாங்கள் கட்டாயம் அதை எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை வென்றெடுப்போன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
பழந்தன்னு கொட்டை போட்ட எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.